60 வயது மகான்மியம், இதுதான் தலைப்பு. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வரேன். ஒரு 60 வயசை தொடுத்த உடனே நாமெல்லாம் எப்படி வாழணுங்கிறதுக்கு என்னுடைய பர்சனல் அனுபவம். வர ஜூன் 5லேருந்து நான் ஒரு சீனியர் சிட்டிசன். ஃபஸ்ட்டு இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கி என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. அது மாதிரி சினிமாக்காரனுக்கும் அப்பார்ட்மெண்ட்டு தலைவனுக்கும் என்ன இருக்குது வித்தியாசம் சொல்லுங்க பார்ப்போம். சினிமாக்காரனுக்கு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ண தெரியும், ஒரு 2 ஹவர் கதை எழுத தெரியும், இப்படிலாம் யோசிக்க தெரியும். இவனை ஒரு கூட்டு போயிட்டு ஒரு மண்டபத்தை இதில் போய் உட்கார வச்சு இது இப்படி இதெல்லாம் பாருங்க அப்படின்னீங்கன்னா வராது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். பொதுவாகவே இந்த தலைமை பதவியெல்லாம் போகிறான்னு வைங்களேன், பர்சனலாகவே கட்சி தலைவர், சின்ன பஞ்சாயத்து போர்டு தலைவர், இந்த அப்பார்ட்மெண்ட்டு தலைவர்கிட்ட ரொம்ப சகிப்புத்தன்மை வேணும், பொறுமை வேணும், நிதானம் வேணும். அப்புறம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேரக்டர் வேணும். எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுக்கணும். வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் வரவே கூடாது அவனுக்குலாம். அவெல்லாம் இப்படியே அனுசரிச்சுக்கிட்டு போகணும். அப்படிப்பட்டவர்களால் மட்டும்தான் இந்த மாதிரி பதவியெல்லாம் இருக்க முடியும். அதை விட்டுட்டு நம்மள மாதிரியான ஷார்ட் டெம்பர், சினிமாக்காரன், கலைஞன் இவங்களுக்கெல்லாம் வந்து கதை எழுதுறதுக்கு மீடியாவில் இருக்கிறது, சொகுசாக இருக்கிறது, இதுக்கு தான் செட் ஆகும். இந்த 60 வயசு மகாமியத்தில் உங்களுக்கு எது வருமோ அந்த பதவிக்கு மட்டும் போங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரிட்டையர்மெண்ட்டாக மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு சும்மா இருந்து என்ன கிடைக்குதோ பென்ஷன்னு, என்ன வருதோ வருமானம், அதில் வாழ பழகுங்க. இது என்னுடைய சீரியஸான அனுபவ அட்வைஸ். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.